உங்களை அறிந்து கொள்ளுங்கள். உங்களின் உள்ளே மூச்சு வந்து போவதுதான் இந்த பூமியில் நடைபெறும் மிகவும் எளிமையான விஷயமாகும். வெளியே நின்று சூரிய உதயத்தையும் சூரிய அஸ்தமனத்தையும் பாருங்கள். அந்த அழகை அவதானியுங்கள். இந்த முழு பிரபஞ்சத்தின் சக்தியும் அங்கே நடைபெறுகிறது. உங்களை தன்னுள்ளே வைத்தபடி பூமி சுற்றுகின்றது. உங்களின் உள்ளே மூச்சு வந்து போய்க் கொண்டிருக்கின்றது. உங்களின் உள்ளே உள்ள இதயம் நிறைவாக இருக்க விரும்புகின்றது. இவைகள்தான் மிகவும் எளிமையான விஷயங்கள். அதற்கு எந்தவித புகழாரமும் சூட்டத் தேவையில்லை. இந்த மனிதனின் கதை எளிமையாக சொல்லப்பட வேண்டிய ஒன்று. தினமும் சவால்களும் சாகசங்களும் இடம்பெறுகின்றன. இது புரிந்து கொள்வது பற்றிய ஒரு துணிகரமான பயணமாகும். அது ஒரு மலையில் ஏறுவது அல்ல. உங்களது வாழ்வில் நீங்கள் ஏறும் மிகப்பெரிய மலை புரிந்துணர்வு எனும் மலையாகும். ஒரு தடவை அந்த மலையில் நீங்கள் ஏறிய பின்னர் நீங்கள் உண்மையில் அதனை வெற்றி கொள்கின்றீர்கள். ஏனெனில் நீங்கள் புரிந்து கொண்டுள்ளீர்கள். யாரை புரிந்து கொண்டு உள்ளீர்கள்? தன்னைத்தானே புரிந்து கொண்டு உள்ளீர்கள். இந்த மூச்சு உங்களின் உள்ளே வருகின்ற ஒவ்வொரு நாளும் பூரணமான நாளாகும். உங்களுக்கு தரப்படுகின்ற ஒவ்வொரு நாளும் பூரணமான நாளாக இருக்கும் பொழுது யார் அதனை பூரணமற்றது ஆக்குகின்றார்? நீங்கள்தான் அந்த தராசை பிடித்து திருகி வளைத்து மாற்றுகின்றீர்கள். நீங்கள் யார்? ஒருபுறம் உங்களில் 99% oxygen, hydrogen, calcium, carbon, nitrogen மற்றும் பாஸ்பரஸ் ஆகும். அவ்வளவுதான். தினமும் நீங்கள் 10 பில்லியன் இறந்த தோலின் துகள்களை கொட்டுகிறீர்கள். ஒரு வருடத்திற்கு அது 5 இராத்தல் எடை கொண்ட இறந்து போன தோலின் துகள்களாகும். நீங்கள் யார்? நீங்கள்தான் அந்த ஒரு பூரணமான இசைக்கருவி. அந்த இசைக்கருவி ஒத்து இசை மீட்டி இருக்கும் பொழுது அது மிகவும் உண்மையான அழகான இசையை உருவாக்க முடியும். இதுவரை உங்களது வாழ்க்கையில் நீங்கள் எனும் இசைக்கருவியை மீட்டுவதற்கு நீங்கள் உங்களது மனதை மட்டுமே அனுமதித்திருக்கிறீர்கள். எப்பொழுதாவது ஒரு தடவை நீங்கள் அந்த தொனியை கேட்கும் பொழுது அது மிகவும் அழகான சுரம் போன்று தோன்றுகிறது. ஆனால் இதுவரை எந்த ஒரு அழகான இசையும் அங்கு உருவாக்கப்படவில்லை. உங்களின் உள்ளே உள்ள நிஜமானதுடன் ஒத்து இசைந்திருங்கள். அப்பொழுது இந்த இசை கருவி எவ்வாறான ஒரு இசையை உருவாக்க முடியும் என்பதனை உங்களால் கேட்கக்கூடியதாக இருக்கும். நீங்கள் நிறைவாக இருக்கும் பொழுது இந்த இசை கருவியிலிருந்து வெளிவரும் பேரார்வம், ஆனந்தம், நிறைவு என்பவை மிகவும் விசேஷமான ஒன்றாக இருக்கும். உங்களது உள்ளம் எனும் கண்ணாடியில் உங்களை பாருங்கள். அப்பொழுது நீங்கள் உங்களது உண்மையான முகத்தை காண்பீர்கள். நீங்கள் எவ்வாறான ஒரு அற்புதம் என்பதை கண்டுகொள்ள ஆரம்பிப்பீர்கள். நீங்கள் கருணையினால் உருவாக்கப்பட்டவர் என்பதனை கண்டுகொள்ள ஆரம்பிப்பீர்கள். நீங்கள் கருணையினாலே உயிர் வாழ்கின்றீர்கள். மிகவும் கருணையினாலே இந்த மூச்சு எனும் அன்பளிப்பு உங்களுக்கு வழங்கப்படுகிறது.
உங்களால் உங்களது உள்ளத்தை காண முடியவில்லை என்றால், உங்களால் உங்களின் உள்ளே அந்த தெய்வீகத்தை காண முடியவில்லை என்றால், உங்களால் உங்களது வலிமையை காண முடியவில்லை என்றால், உங்களால் இந்த மூச்சு எவ்வாறான ஒரு ஆசீர்வாதம் என்பதனை காண முடியவில்லை என்றால், அதற்கு காரணம் நீங்கள் மிகவும் தொலைவில் இருக்கின்றீர்கள் என்பதேயாகும். நீங்கள் மிகவும் தொலைவில் இருக்கின்றீர்கள். உங்களாலே காண முடியாமல் உள்ளது. அருகில் வாருங்கள், உங்களுக்கு அருகில் வாருங்கள். உள்ளம் என்ற ஒன்று உள்ளது, அறிந்து கொள்ளுதல் என்ற ஒன்று உள்ளது, புரிந்துணர்வு உள்ளது, ஒரு பெருமதி உள்ளது, ஒரு உணர்வு உள்ளது, ஒரு தாகம் உள்ளது. பலரும் நான் ஒரு தாகத்தையும் உணரவில்லை என்பார்கள். நீங்கள் தாகத்தை உணரவில்லை என்றால் அதற்கு காரணம் நீங்கள் மிகவும் தொலைவில் இருக்கின்றீர்கள் என்பதேயாகும். உங்களுக்கு அருகில் வாருங்கள். இந்த வாழ்க்கையில் நான் நிறைவாக இருக்க வேண்டும் என நீங்கள் உணரவில்லை என்றால் அதற்கு காரணம் நீங்கள் தொலைவில் இருக்கின்றீர்கள். உங்களுக்கு அருகே வாருங்கள். நீங்கள் எவ்வளவு அருகில் வருகிறீர்களோ அவ்வளவு தூரம் அது உங்களுக்கு தெளிவாக இருக்கும். ஒரு மனிதன் இந்த வாழ்க்கையிலே அன்பு செலுத்தும் பொழுது, இந்த உயிர் வாழ்க்கையில் அன்பு செலுத்தும் பொழுது உண்மையான சிறப்பு ஆரம்பிக்கின்றது. எண்ணக் கருத்துக்கள் உங்களை கட்டி வைத்திருக்கும் சங்கிலிகளாகும். அவை எல்லாவற்றினதும் உண்மையான அழகை உங்களால் காண முடியாமல் தடுக்கின்றன. இந்த மூச்சின் அழகான உண்மையை காண முடியாமல் தடுக்கின்றன.